திருப்பூர் சுப்பிரமணியம் சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது போன வருஷம் ரிலீஸ் ஆன படங்களில் அமரன் திரைப்படம் மட்டும்தான், அதாவது பெரிய ஆக்டர்ஸோட படம் அமரன் திரைப்படம் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. மற்றபடி எல்லாமே சுமார் படங்கள் தான்.
பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய ஆர்டிஸ்ட் படமே எனக்கு தெரிஞ்ச அமரன் ஒரே ஒரு படம் தான் பெரிய ஆர்டிஸ்ட் படம் லாஸ்ட் இயர் ஓடிச்சு.
ஓகே,
இது எல்லா படம் சுமார்.
அதுலேயும் சில பேர் ஃபெயிலியர் படமாக கூட ஆச்சு. ஆனால் வசூல் மட்டும் அத்தனை கோடி இத்தனை கோடி அப்படின்னு தயாரிப்பாளர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து அந்த ஹீரோக்கிட்ட அவங்க நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க.
நிறைய படங்கள் வந்து இருந்துட்டு படத்தை பூஸ்ட் பண்றதுக்காக அந்த ஹீரோவை திருப்திப்படுத்துறதுக்காக போட்டுட்டு இருக்காங்க ஒழிய உண்மையான வசூல் போடுற படங்கள் வந்து ஒரு 25% தான் போடுறாங்க. அதாவது நான் தான் சொல்றேனே, தயாரிப்பாளர்களே தப்பா தான் சொல்றாங்க. ஏன்னா
ஒரு படம் வெற்றி பெற்றுச்சுன்னா கொண்டாடுங்க, அதில் தப்பு இல்லை. ஆனால் சுமார் படத்தையும் அவ்வளோ வசூல் இவ்வளோ வசூல் அப்படின்னு சொல்லி ஏன் ரசிகர்களை ஏமாத்துறீங்க?
அந்த ஆர்டிஸ்ட் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சுமார் படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு இவங்களா சொல்றாங்க. நீங்க வசூல் நல்லா இருக்கிற படத்துக்கு நீங்க தாராளமா வெற்றி விழா கொண்டாடுங்க, நாங்க வேணாம்னு சொல்றோம், நாங்களே காசு கொடுக்குறோம்,
விஜய் தான் இப்போ தமிழ் சினிமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் போனால் இன்னும் 2 பேர் அவர் இடத்துக்கு வர போகிறாங்க. சினிமா என்றைக்குமே போயிட்டே தான் இருக்கும், அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
நீங்க கொண்டாடுங்க. ரசிகர்களை வந்து நீங்க வந்து தேவையில்லாம வந்து இருந்துட்டு ஏமாத்தாதீங்க. அதுக்காக விஜய் நம்பித்தான் இந்த சினிமா உலகமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது.
விஜய் இல்லைன்னா இன்னும் 2 வருஷம் கழிச்சு விஜய் இடத்துக்கு 2 பேரும் வர போறாங்க.
அதே போல் இப்போ தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூல் எடுக்கக்கூடிய திரைப்படமாக சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் இருக்குது. கூலி திரைப்படம் கட்டாயமாக 1000 கோடி அடிக்கும்னு சினிமா வட்டாரங்களில் எல்லாருமே பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத திருப்பூர் சுப்பிரமணியம் பேசியிருந்தார்.
இப்ப தமிழ் சினிமால பொட்டன்ஷியலா அடுத்து இந்த 1000 கோடிங்கிற கிராஸ் பண்றதுக்கான படமா எது இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? கூலி மேல அந்த எதிர்பார்ப்பு இருக்கு,
இருக்கு இருக்கு இருக்கு. கூலி மேல எதிர்பார்ப்பு இருக்கு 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 இருக்கு.
அதுக்கான அந்த ஸ்டார் காஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்க்க.